அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கேட்கப்படுவதை நேசிக்கிறான். அதாவது தன் அடியார்கள் தன்னை அழைத்து தான் ஒருவன் தான் தன் தேவையை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் எந்த அடியான் தன்னை அழைத்து தன்னிடத்திலே பேசுகிறானோ அவன் பேசுவதை ரப்பு கேட்பதை விரும்புகிறான். அல்லாஹ் அக்பர். யார் அல்லாஹுவை அழைக்கிறார்களோ தங்களுடைய தேவைகளுக்காக அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு அருளுடையவன் பாருங்கள் அவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே அவனை பற்றி சொல்கிறான், வ இதா சஅலக இபாதி அன்னி, நபியே என்னை பற்றி என் அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால். இப்படி நபியிடத்திலே கேட்பவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் பதில் சொல்கிறான். நபியே ரூஹை பற்றி கேட்கிறார்கள், உயிரை பற்றி கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நபியே மறுமையை பற்றி கேட்கிறார்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் இந்த இடத்திலே கேள்வி கேட்கிறான், நபியே இந்த அடியார்கள் உம்மிடத்திலே வந்து என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதற்கு பதிலாக அல்லாஹ்வே சொல்லுகிறான், நானே சொல்கிறேன் நபியே, ஃபஇன்னி கரீப், இந்த கேள்விக்கு பதிலை நானே என் அடியார்களிடத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டாம், நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறேன். எவ்வளவு அருகாமையில்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை நபித்தோழர்கள் அல்லாஹுவை சப்தமிட்டு அழைத்துக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், நீங்கள் காது கேட்காதவனை அழைக்கவில்லை, உங்களை விட்டு தொலைவில் இருப்பவனை அழைக்கவில்லை, நீங்கள் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய உங்கள் பிடரி நரம்புக்கும் மிக சமீபத்தில் இருக்கக்கூடிய ரப்பை அழைக்கிறீர்கள், கண்ணியத்தோடு சப்தம் இல்லாமல் அழையுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக சமீபத்திலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், யார் அழைத்தாலும் அந்த அழைப்பவரின் அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். யார் அழைத்தாலும், அவர் எந்த நாட்டிலிருந்து, எந்த மொழியிலிருந்து, எந்த ஊரிலிருந்து, எந்த நிறத்திலிருந்து, எந்த வேற்றுமைகளும் இல்லாமல் மனிதர்களில் யார் என்னை அழைத்தாலும் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். ஃபல் யஸ்தஜீபு லி, அவர்கள் என்னையே அழைக்கட்டும், வல் யுமினூ பி, அவர்கள் என் மீதே நம்பிக்கை கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் கேட்கப்படுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு அப்பாஸை அழைத்து சொன்னார்கள், சிறுவரே நான் சொல்வதை கவனத்தோடு கேள், சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன். அல்லாஹுவை பாதுகார், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் உனக்கு உதவி செய்பவனாக அல்லாஹுவை பெற்றுக் கொள்வாய். நீ ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே கேள், ஏதாவது உதவி தேட வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு. மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடியதை தவிர எதையும் செய்ய முடியாது. மனிதர்கள் எல்லோரும் உனக்கு ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வை அழை அப்துல்லா இப்னு அப்பாஸே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரின் மூலமாக எமக்கு செய்தியை சொன்னார்கள். அல்லாஹ் கேட்கப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் செய்கிறான், பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே வருகிறான். யா ரப், என் ரப்பே, நான் பாவம் செய்து விட்டேன் என்று பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைத்து என்னிடத்திலே வந்திருக்கிறான், நான் அவனை மன்னிக்கிறேன். அந்த அடியான் மீண்டும் அதே பாவத்தை தொடர்கிறான். வாக்கு கொடுத்து தன்னால் முயன்ற முயற்சியை செய்ததற்கு பிறகும் மீண்டும் அதே பாவத்திலே அவன் திரும்புகிறான். யாரிடத்திலே சென்று மறுபடியும் மன்னிப்பை கேட்க முடியும்? ரப்பிடத்திலே வருகிறான். யா ரப், நான் பாவம் செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னிடத்திலே அழைத்து என்னை கேட்கிறான், என்னிடத்திலே வந்து கேட்கிறான். இவனை நான் மன்னிக்காமல் எப்படி இருக்க முடியும்? நான் மன்னிக்கிறேன். மீண்டும் அதே பாவத்தை தொடர்கிறான். மறுபடியும் வருகிறான். யா ரப், என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான். இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன். இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், இவனை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன், இவனை மன்னித்து விட்டேன். என்ன சொல்ல வருகிறான்? எத்தனை முறை என்னை அழைத்தாலும், எத்தனை முறை தேவைகளுக்காக என்னிடத்திலே வந்தாலும், எத்தனை முறை பாவ மன்னிப்புக்காக என்னிடத்திலே வந்தாலும் நான் உன்னை விரட்டுவதில்லை, உன்னை ஒதுக்குவதில்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ கேட்பதை நான் ஆசைப்படுகிறேன் அடியானே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இந்த உலகத்திலே மனிதர்களை பொறுத்தவரை யாரை நாம் சார்ந்து யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ இந்த மனிதர்களை பொறுத்தவரை நாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் எம்மை விட்டு தூரமாகுவார்கள். ஆனால் ரப் அவனிடத்திலே கேட்க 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 தான் அவன் மிக அருகாமையில் எம்மிடத்திலே வருவான். அல்லாஹ் அக்பர்.